அன்பார்ந்த நேயர்களுக்கு, கேரளாவுல ஒரு ஊரே மண்ணுக்குள்ள புதைஞ்சிருக்கு. எப்படி இந்த சம்பவம் நடந்திருக்கு, எத்தனை உயிர்கள் இந்த சோகத்துக்கு ஆளாக்கி இருக்குங்கிற செய்தி இன்னைக்கு இந்தியா மக்களையே உலுக்கி இருக்கு. இது பற்றிய முழு விவரங்களை சில நிமிடங்கள் நீங்க கடைசி வரைக்கும் தெரிஞ்சுக்க இந்த வீடியோ உள்ள நம்ம இப்ப போவோம். கேரளாவுல வயநாடு அந்த பகுதியில திடீர்னு ஏற்பட்டிருக்க நிலச்சரிவுல ஒரு ஊரே மண்ணுக்குள்ள புதைஞ்சிருக்குங்கிற சோகம்தான் இன்னைக்கு மக்களை எல்லாம் மிக ஆழ்ந்த கவலைக்கு உள்ளாக்கி இருக்கு. அந்த உருக்குலைந்த வயநாடு தான் இந்த சூழ்நிலைக்கு ஆளாயிருக்கு. வயநாடு நிலச்சரிவுல சிக்கி இதுவரைக்கும் நூற்றுக்கணக்கான உடல்கள் மீட்கப்பட்டிருக்கு. பலரும் கடுமையான காயங்களுக்கு ஆளாகி மருத்துவமனைக்கும் அனுப்பப்பட்டிருக்காங்க. இதுவரைக்கும் 100க்கு மேற்பட்ட உடல்கள் மீட்கும் பணி நடந்திருந்தாலும் இன்னும் எத்தனை பேர்கள் உள்ளே அங்கே புதைக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற தகவல் தெரியாம மீட்பு பணி திணறிக்கிட்டு இருக்கிறாங்க. அதிகாலையில ஏற்பட்ட நிலச்சரிவுல இதுவரைக்கும் உயிரிழந்தவருடைய எண்ணிக்கை 100 தாண்டினாலும் இன்னும் பல நூறு பேர் அங்கே இந்த சூழ்நிலைக்கு ஆளாகி இருக்கக்கூடியங்கிற கவலை தான் எல்லாரையும் பதைபதைக்க வச்சிருக்கு. இதற்கு முக்கிய காரணம் ஒரே நாளில் 300 மில்லிமீட்டர் அளவு மழை பெய்ததுனாலதான் பெரிய வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு அந்த வெள்ளப்பெருக்கால நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கு. வழக்கமா ஒவ்வொரு முறையும் மழைக்காலங்கள்ல ஏற்படுற நிலச்சரிவால அதிகம் பாதிக்கப்படுறது வயநாடு, மலப்புரம், இடுக்கி போன்ற மாவட்டங்களா தான் இருக்கு. இந்த முறை தென்மேற்கு பருவமழை பெய்து வர்ற நிலையில அந்த மாவட்டங்கள்ல பலத்த மழை பெய்து வருது. இதுல வயநாட்டுல உள்ள காட்டு ஆற்றுல வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கு. வானிலை மையமும் கேரளாவோட பல்வேறு மாவட்டங்கள்ல மிக மிக அதிகமான கனமழை பெய்ய வாய்ப்பு இருக்கிறதா ரெட் அலர்ட் வெளியிட்டு இருக்கிறாங்க. எப்படி இருந்தும் நேற்றைய தினம் அதிகாலையிலிருந்தே மழை வெளுத்து எடுத்திருக்குது. வயநாடு மாவட்டத்தில் மேப்பாடி, முண்டக்கை டவுன் மற்றும் சூரல்மலா பகுதிகளில் அதிகாலை 2 மணியிலிருந்து அதிகாலை 6 மணி வரைக்கும் இந்த நிலச்சரிவு கடுமையா நடந்திருக்கு. 4 மணி நேரத்துல மட்டும் 3 நிலச்சரிவு அடுத்தடுத்து ஏற்பட்டதுல அயர்ந்து உறங்கிக் கொண்டிருந்த மக்கள் எல்லாம் விழிக்காமையே இந்த உலகத்தை விட்டு விடைபெற்றிருக்காங்கிற சோகம்தான் இன்னைக்கு பலரையும் மிக ஆழ்ந்த கவலைக்கு ஆளாக்கி இருக்குது. முண்டக்கை டவுன் பகுதியில மட்டுமே 2 முறை நிலச்சரிவு ஏற்பட்டதா சொல்லப்படுது. இந்த முண்டக்கை டவுன்ல மட்டும் கிட்டத்தட்ட 100 வீடுகள் நிலச்சரிவுல சிக்கியிருக்குங்கன்னு எதிர்பார்க்கப்படுது. அதே போல சூரல்மலா கிராமமே பெருத்த சேதத்துக்கு ஆளாக்கி இருக்கு. இந்த கிராமத்துல மட்டும் 200க்கும் மேற்பட்ட வீடுகள் நிலச்சரிவுல அடித்து செல்லப்பட்டிருக்கு. சாதாரணமான ஒரு பொருள் ஒரு நீர்ல அடித்து போற மாதிரி வீடுகள் அடித்துக்கிட்டு போறதுதான் பார்க்கிறவங்களுக்கு பெரிய கவலையையும் ஒரு கிளியையும் ஏற்படுத்தியிருக்கு. இந்த பகுதியில் உள்ள அட்டமலை கிராமத்துல ஆறு ஒண்ணு ஓடிக்கிட்டு இருக்குது. இந்த ஆத்துல மட்டுமே பல சடலங்கள் மிதந்து வந்து அது மீட்பு படையால மீட்கப்பட்டு இருக்குது.
அதே போல சாலியாற்றிலிருந்து சில சடலங்களும் மீட்கப்பட்டிருக்குது. நிலச்சரிவால பாதிக்கப்பட்ட இடங்களை சுற்றி இருக்கிற ஆறுகள்லையும் மேலும் சடலங்கள் வந்து மிதந்து வரலாண்டு அங்கேயும் மீட்பு பணி தொடர்ந்து நடந்து வருது. இந்த சூரல்மலா கிராமத்தை தாண்டி தான் முண்டக்கை டவுனுக்கு செல்ல முடியுங்கிற சூழ்நிலையில இந்த ரெண்டு ஊர்களையும் இணைக்கக்கூடிய ஒரு பாலமும் நிலச்சரிவால ரெண்டா உடைஞ்சிருச்சு. அதனால முண்டக்கை டவுனுக்கு போக முடியாம மீட்பு படையினரே திணறிக்கிட்டு இருக்கிறாங்கிற தகவல் வந்து பலருக்கும் இன்னும் சோகத்தை உண்டாக்கி இருக்குது. மக்களை காப்பாத்துறதுக்கு 2 ஹெலிகாப்டர் அந்த பகுதிக்கு கோழிக்கோட்டிலிருந்து அனுப்பி வைக்கப்பட்டிருக்கு. ஆனா அந்த மோசமான காலநிலை சூழ்றதுனால ஹெலிகாப்டர் அங்கே இறங்க முடியாம மறுபடியும் எங்கேருந்து புறப்பட்டு வந்துச்சோ அந்த கோழிக்கோட்டுக்கே திருப்பி விட்டப்பட்டிருக்காங்க. விமானப்படை உதவிக்கும் கேட்டிருக்காங்க. சூலூர் பகுதியிலிருந்து விமானப்படைக்கு சொந்தமான விமானங்களும் அங்கே செல்ல இருக்குது. குன்னூர்ல இருந்தும் ராணுவ வீரர்கள் வந்து கிளம்பி இருக்கிறாங்க. 30 பேர் கொண்ட தேசிய பேரிடர் மீட்பு படை பெங்களூர்ல இருந்து வயநாடு விரைந்து இருக்குது. கோவை மாவட்டம் சூலூர் விமானப்படை மையத்திலிருந்து 2 விமானப்படை ஹெலிகாப்டர்கள் வந்து வயநாட்டில் மீட்பு பணிக்கு உதவிட அனுப்பப்பட்டிருக்காங்க. பல்வேறு சிக்கல்களுக்கு மத்தியிலையும் மீட்பு பணிகளும் தொடர்ந்து நடந்துகிட்டு இருந்தாலும் ராணுவ வீரர்கள் மட்டும் இல்லாம அந்த உள்ளூர் மக்களும் அந்த உள்ளூர் வாசிகளும் அந்த மீட்பு பணியில இன்றளவு ஈடுபட்டு வர்றாங்க. நள்ளிரவுல இருந்த கனத்த மழை பெய்து வர்றதுனால மீட்பு பணியிலையும் பெரிய இடைஞ்சலும் சிக்கலும் ஏற்பட்டிருக்கு. வயநாடு மாவட்டத்தில் மட்டும் மிக கனமழை பெய்யக்கூடும் வானிலை மையம் அறிவித்திருக்கிற நிலையில அதே போல வயநாட்டுடைய அண்டை மாவட்டங்களான மலப்புரம், கோழிக்கோடு, காசர்கோடு மாவட்டங்கள்லையும் மிக மிக கனமழை பெய்யக்கூடும்னு வானிலை ஆய்வு மையம் அந்த மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட் அறிவிச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம பத்தனம்திட்டா, ஆலப்புழா, கோட்டயம், எர்ணாகுளம், இடுக்கி, திருச்சூர், பாலக்காடு போன்ற உள் மாவட்டங்கள்லையும் கனமழை பெய்யக்கூடும் அந்த பகுதிகளுக்கு ஆரஞ்சு எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டிருக்குது. இந்த கடுமையான நிலச்சரிவுல பாதிக்கப்பட்டு உயிரிழந்த மக்களுக்கு தலா 2 லட்சம் ரூபாய் நிவாரண நிதியும் காயமடைந்தவர்களுக்கு 50,000 ரூபாய் நிவாரண நிதியும் வழங்குறதா மத்திய அரசு அறிவித்திருக்கிற நிலையில தமிழக முதலமைச்சர் மாண்புமிகு மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து தமிழகத்துடைய நிதி நிவாரண உதவியா 5 கோடி ரூபாயை அனுப்புறதா அறிவிச்சிருக்கிறாங்க. அது மட்டுமில்ல 2 IAS அதிகாரிகளையும் அனுப்பி அவர்களுக்கு உதவுறதுக்கு உத்தரவிட்டிருக்கிறாரு. இது மட்டும் இல்லாம இந்த பாதிக்கப்பட்ட உயிரிழந்த மக்களுடைய நிவாரண தொகையில அதிகமா வழங்கணும்னு சொல்லி இன்னைக்கு பாராளுமன்றத்தில் காங்கிரஸ் உடைய தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் வந்து அவருடைய கோரிக்கையை வேண்டுகோளா வச்சிருக்கிறதோட ராகுல் காந்தி அவர்களும் பிரியங்கா காந்தி அவர்களும் அந்த வயநாடுக்கு உடனடியாக விரைந்து போய் அந்த மக்களுக்கான நிவாரண உதவிகளில் ஈடுபடுறதுக்கு புறப்பட தயாராகியிருக்காங்க. இந்தியாவில் உள்ள எல்லா மக்களும் இந்த சோகத்தை கண்டு மனம் வருந்தி அந்த மக்களுக்கு ஒரு நிவாரணம் கிடைக்கணும்னு பிரார்த்தனையில் இருக்கிறப்ப அண்டை மாநிலமாக இருக்கிற தமிழ்நாட்டு மக்கள் ரொம்ப கவலையில ஆழ்ந்து அந்த கேரளா மக்களுக்கு எப்படியாவது ஒரு நல்ல விடிவு ஏற்பட வேணுங்கிற பிரார்த்தனையில இருக்கிறாங்க. நாமும் அதே பிரார்த்தனையை வைப்போம். அந்த மக்கள் இந்த சிரமத்திலிருந்து மீண்டு வரணும். அந்த உயிரிழந்த அந்த குடும்பங்களுக்கு நம்ம ஆழ்ந்த இரங்கலையும், காயமடைந்தவங்க வந்து விரைவில் குணமடையணும், பாதிக்கப்பட்டவர்கள் வந்து நிவாரணம் அடையணுங்கிற அந்த பிரார்த்தனையும் வைப்போம். நன்றி.